ஓம் அண்டம் உயிர் அலை முன்னே ஏறுக. ஓம் வாகீசன் போற்றியோம் வாகீசரி போற்றியோம் வாகீசன் வாகீசன் இங்கே எழுந்தருள்க எழுந்தருள்க எழுந்து அருள்க. ஓம் தனியலை தலைவா போற்றி, உயிரலை விரானே போற்றி, அவர்களை எவள் போற்றி, உமையர் கூறா போற்றி, மங்களை முதலே போற்றி, இறை திரு இதயமே போற்றி, முகமே போற்றி, முடியே போற்றி, வடிவே போற்றி, கண்ணே போற்றி, கருவியே போற்றி போற்றி. கெட்டி மேளம் கெட்டி மேளம். ஓம் சிவாய நம, ஓம் சிவாய நம, ஓம் சிவாய நம, ஓம் சிவாய நம, ஓம் சிவாய நம. தென்னாருடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி, கோலைக்கண்ணி குரங்காங்க அவளும் தானும் உடனே காண்க. ஓம் வாகீசன் போற்றி, ஓம் வாகீசரி போற்றி, வாகீசன் வாகீசரி மகனை போற்றி, ஓம் வாகீசன் வாகீசரி தாயே போற்றி போற்றி. ஓம் சிவாய நம, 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 ஓம் சிவாய நம. ஓம் ஜெய திரு தேமானரே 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 தேமானரே. ஓம் இறை திரு இதயமாய் நிறைக. ஓம் ஒன்றிய வாரம் உடலின் உடல் கிடந்து என்று ஈசன் நடக்கும் இயல்வது தெந்தலைக்கு ஏற திருந்தி சிவனடி என்று தொழுது என் நெஞ்சத்தின் உள்ளே எதிர்படுமே உண்டு இல்லை என்றது உருட்செய்து நின்றது வந்தில்லை மன்றினுள் மண்ணி நிறைந்தது கண்டிலர் காரண காரணிதம் மூடு மண்டல மூன்றுர மண்ணி நின்றாலே மண்டல மூன்றுர மண்ணி நின்றாலே. எழுந்தருளிய அம்மையப்பனின் கமலபாதங்களை விலக்கி வணங்குகின்றோம், மணிவாய் விலக்கி வணங்குகின்றோம், மணியை முடி விலக்கி வணங்குகின்றோம். இருமினால் விளக்கு தூபம் விதினார் வல்லார்க்கு கருமில் கட்டி போல்வார் கடவுர் வீரட்டனாரே. ஆதியே அடியே ஆதரித்து அழைத்தால் அதந்துவே என்று அருளாயே, அதந்துவே என்று அருளாயே. வடியேறு திரிசூலம் தோன்றும் தோன்றும் வாசனை மேலிளமதியம் தோன்றும் தோன்றும் கடியேறு கமல் கொன்றை கண்ணி தோன்றும் காதில் வெண் குலைதோடு கலந்து தோன்றும் இடியேறு களிற்றுருவை போர்வை தோன்றும் எழுத்திகளும் திருமுடியும் இலங்கி தோன்றும் கொடியேறு திருமேனி பொழிந்து தோன்றும் புழுதிகளும் பூவனத்த புனித நார்க்கே புனித நார்க்கே கல்லால் எண்ணீலர் கலந்து தோன்றும் கவின்மறையோ நால்வர்க்கு நெறிகள் அன்று சொல்லாக சொல்லியவா தோன்றும் தோன்றும் சூழறவே வான்மறியும் தோன்றும் தோன்றும் அல்லாத காலனை முன் அடத்தல் தோன்றும் ஐவகையா நினைவார் பாலமர்ந்தே தோன்றும் பொல்லாத புழல் எலும்பு பூணாய் தோன்றும் பொழுதிகளும் பூவனத்தும் புனித நார்க்கே புனித நார்க்கே. மயலாகும் தன்னடியார் கருளும் தோன்றும் மாசிலா புன்சடைமே மதியம் தோன்றும் இயல்பாக இடுவிச்சை ஏற்றல் தோன்றும் சிறு கடல் நஞ்சுண்டிருந்த கண்டம் தோன்றும் கயல்வாய கடுங்கலில் கங்கை நங்கை ஆயிரமா முகத்தினோடு வானில் தோன்றும் புயல்வாய சடை விரித்த பொற்பு தோன்றும் பொழுதிகளும் பூவனத்தின் புனித நார்க்கே புனித நார்க்கே. ஆரொருவருள்குவார் உள்ள துள்ளே அவ்வுருவாய் நிற்கின்ற அருளும் தோன்றும் வாருருவ பூமுளைன பங்கை தம்மை மகிழ்ந்தொரு பால் வைத்துகந்த வடிவு தோன்றும் நீருருவ கடல் இலங்கை அரங்க கோணை நெரு நெருன அடர்த்திட்ட நிலையும் தோன்றும் போருருவ கூற்றுதைத்த பொற்பு தோன்றும் பொழுதிகளும் பூவனத்தின் புனித நார்க்கே புனித நார்க்கே. தென்னாடுடைய சிவனை போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி கொல்லை இரும்பிரவை சூழும் தலைநீக்கி அல்லல் அறுத்து ஆனந்தமாக்கியது எல்லை வருவான் நெறியளிக்கும் வாதவூர் எங்கோன் திருவாசகம் எனும் நம சிவாய வாழ்க நாதன் தாழ் வாழ்க இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க கோகழியாண்ட குருமனிதன் தாழ் வாழ்க ஆகமம் ஆகி நின்று அன்னிப்பான் தாழ் வாழ்க ஏகன் அநேகன் இறைவன் அடி வாழ்க வேகம் கெடுத்தாண்ட வேந்தனடி வெல்க பிறமறுக்கோ பிச்சைகண்டன் பேய்கழல்கள் வெல்க புறத்தார்க்கு செய்யோந்தன் பூங்கழல்கள் வெல்க கரம் புய்வார் உள் மகிழ கோன்கழல்கள் வெல்க சிரம் புய்வார் ஓங்குவிக்கும் சீரோன்கள் வெல்க ஈசனடி போற்றி எந்தையடி போற்றி தேசனடி போற்றி சிவன் சேவடி போற்றி நேயத்தே நின்ற நிமலனடி போற்றி மாயம் பிறப்பருக்கும் அண்ணலடி போற்றி சீரார் திருதுரைனம் தேவனடி போற்றி ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி சிவன் அவன் என் சிந்தையில் நின்றாதனால் அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை முந்தை வினை முழுதும் ஓய உரைப்பன்யா கண்ணுதலா தன்கருணை கண்காட்ட வந்தேதி என்பதற்கேட்டார் எழிலா கலகரிஞ்சி விண்ணிறைந்து மண்ணிறைந்து மிக்காய் விலங்கொழியா எண்ணிறைந்து இல்லை இல்லாதானே நின் புகழ்ச்சி பொல்லா வினையேன் புகழுமாறு ஒன்றையே புல்லாகி பூடாய் புழுவாய் மரமாகி பல்விருகமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்லசுரராகி முனிவராய் தேவராய் செல்லா நின்ற இத்தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்தெடுத்தேன் எம்பெருமான் மெய்யே உன் பொன்னடிகள் கண்ணின்ற வீடுற்றேன். எஞ்ஞானம் இல்லாத இன்பப் பெருமானே அஞ்ஞான தன்னை அகழ்விக்கும் நல்லறிவே ஆக்கம் அளவு இறுதியிலாய் அடத்துல ஆக்குவாய் காப்பாய் அழிப்பாய் அருள் தருவாய் இளந்தன்மேல் வந்தருளின் இல்கழல் காட்டி ஞாயிறு கடையாய் கிடந்த அடியர்க்கு தாயிற் சிறந்த தயவான தத்துவனை மாசற்ற சோதி மலர்ந்த மலச்சுடரே தேசனை தேனார் அமுதே சிவபுரனை பாசமா பற்றறுத்து பாலிக்குமாறு என தவர்க்கோ இறைவா போற்றி ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி முளை கன்னிக்கூரன் காண்க அவன் காணும் உடனே காண்க. வேட்டவி விருத்தலை நந்திக்கு காட்டவும் மாமரன் காலையும் மாலையும் ஊட்டறி ஆவன உள்ளம் குளிரிக்கோன் பாட்டனை காட்டதும் பால் அவியாமே திசையும் இறைந்து நின்றாரே. உதிக்கின்ற இந்திரன் அங்கே யமனோ துதிக்கோன் நிறுதி வர்ணவாயோ மதிக்கும் குபேரன் வடதிசை ஈசான நிதித்து என் திசையும் நிறைந்து நின்றாரே. நிதித்து என் திசையோ நிறைந்து நின்றாரே. கற்பனை கடந்த சோதி கருணையே உருவமாகிய அற்புத குலமேவிய அரண்மனை திறத்தின் மேலாம் செம்பர வியோகமாகும் திருச்சிற்றம்பலத்துள் நின்று பொற்புடன் நலம் செய்கின்ற பூமலர்கள் போற்றி போற்றி ஒளிநீர் அங்கியன் உடனே சிங்கமுகால் நெஞ்சோ தாழ்த்த சென்னியோ தொண்ட தலைவனை சூழ்த்த மாமலர் தூவி துதியாரே வீழ்த்தவாவினையே நெடுங்காலமே.
வைங்க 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 பொறுமையா.
முன்பர்கரசே ஒளிவர நிறைந்த யோகமே ஊத்தையேன் தனக்கு வம்பென பழுத்து என் குடிமொழுது ஆண்ட வாழ்வர வாழ்வித்த மருந்தே. விடையிடாதுகந்த விண்ணவர் கோவே வினையை உடைய மெய்ப்பொருளே முடைவிடாது அடியே மூத்த மண்ணாய் முழு புழு குரமையில் கிடந்து கரைபடாவண்ணம் காத்து என்னை ஆண்ட கடவுளே கருணை மாக்கடலே இடைவிடாது உன்னை சிக்கன பிடித்தேன் எங்கிருந்து அருள்வதியே. மலரி அம்மையே அப்பா ஒப்பிலாமணியே அன்பினில் விளைந்த ஆரமுதே பொய்மையை பெருக்கி பொழுதினை சுருக்கும் புலத்தலை புலனே தனக்கு செம்மையே ஆய சிவபதம் அளித்த செல்வமே சிவபெருமானே இம்மையே உன்னை சிக்கன பிடித்து எங்கிருந்து அருள்வதினியே. அருளுரை சுடரே அளித்ததோர் கனியே பெரும் திரள் அருந்தவர்க்கு அரசே பொருளுடை கலையே புகழ்ச்சியை கடந்த போகமே யோகத்தின் பொலிவே திருவிடத்து அடியார் சிந்தையுள் புகுந்த செல்வமே சிவபெருமானே இருளிடத்து உன்னை சிக்கன பிடித்தேன் எங்கிருந்து அருள்வதினியே.
மேல போய் புன்புலாயாக்கை புரை புரை கனிய போனெனும் கோயிலாய் புகுந்து என் என்பெல்லாம் உருக்கி என் என்பெல்லாம் உருக்கி எளியாய் ஆண்ட ஈசனே மாசிலாமணியே துன்பமே பிறப்பே இறப்பொடு மயக்கா தொடக்கெல்லாம் அறுத்தரல் சோதி இன்பமே உன்னையே சிக்கன பிடித்தேன் எங்கிருந்து அருள்கதினியே. மல்லாடி. வெற்றிவேல் முருகன் கெட்டி மேளம். வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு. தலைவர் புவனம் படைப்பானும் பூமிசையானாய் புவனம் படைப்பான புண்ணியந்தானே. நீரல் நீரில் என்பதை போற்றி. ஓம் தீரை மூன்றாய் திகழ்ந்தாய் போற்றி. ஓம் தீரை திகழும் தேவே போற்றி. ஓம் மணியிடை இரண்டாய் மகிழ்ந்தாய் போற்றி. ஓம் மணியிடை மயக்கும் வானோன் போற்றி. ஓம் இடையிடை ஒன்றாய் விளத்தாய் போற்றி. ஓம் நெடியில் கரத்திலே விண்ணோன் போற்றி. ஓம் ஓசை விளைஞர் தேவே போற்றி. ஓம் திருவாய் இயக்கும் காரணம் போற்றி. திருவாய் இயக்கும் தேவே போற்றி. ஓம் கருவாய் இயக்கும் காரணம் போற்றி. ஓம் கருவாய் இயக்கும் தேவே போற்றி. ஓம் காரணம் இயக்கும் காரணம் போற்றி. ஓம் காரணம் இயக்கும் தேவே போற்றி. ஓம் ஈஸ்வரன் சென்றங்கு எங்கோ அம்பின் திருமாறன் மன்றதை செய்யும் மலமிசை மேலையன் என்று இவராகி இசைந்து நின்றானே. என்று இவராகி இசைந்து இருந்தானே. சதாசிவ தத்துவ தலைவா போற்றி. ஓம் அண்டம் ஆகாய பீமா போற்றி. ஓம் ஆந்திர கலவி கரணியே போற்றி. ஓம் ஆகாய கூடு அனைத்தும் போற்றி. ஓம் அனைவருக்கு அருளும் ஆண்டவா போற்றி. ஓம் வெள்ளிய மண்கொலை முதலே போற்றி. ஓம் புல்லில் உடலாம் தேவியே போற்றி. ஓம் செழும்பொன் சதாசிவ அணையே எழுக. ஓ அழகிய சதாசிவம் எழுந்து அருளுகவே. காணொரு கூறு சதாசிவம் பாகு கூறு மனைவியும் மங்குலன் ஆதரித்து அழைத்தான் அகமுதே என்று அருளாலே. கற்பனை நிறைந்த சோதி கருணையே உருவமாகி அற்புத கோலமேறி அரண்மனை சிறப்பு மிகுதா சித்தான யோகமாகும் திருச்சிற்றம்பலத்தினின்று சொத்து வணக்கம் செய்கின்ற சீமலை போற்றி போற்றி.
தலையே நீ வணங்காய், தலைமாலை தலைகணிந்து தலையாலே படைத்தேரும் தலைவனே நீ தலையே நீ வணங்காய். கண்கால் காண்பீங்களோ கடலந்து உண்ட கண்டதனை தோல் வீசி நின்றாலும் பிராந்தனை சிறைகால் என்பீங்களோ. மூக்கே நீ குளராய் முருகா குரு முக்கண்ணனை வாக்கே நோக்கிய மங்கை மணாளர் மூக்கே நீ குளராய் வாயே வாழ்த்த கொண்டாய் மலையாளி ஒரு போற்றி பிறைவாள் காட்டகத்தாடு பிராந்தனை வாயை வாழ்த்த கொண்டாய். ஓம் நிழலே
கலையே போற்றி, ஓம் பற்றிவு கலையே போற்றி, ஓம் அனைத்துமதி கலையே போற்றி, ஓம் அனைத்துமதிக்கு அப்பா கலையே போற்றி, ஓம் கலைகள் விலகான் என்ற குண்டமே போற்றி போற்றி. நெய் தூய்மை. ஓம் தனிலை தலைவா போற்றி, உயிரொளி. ஓம் சிவாய நம, ஓம் சிவாய நம, ஓம் சிவாய நம, ஓம் சிவாய நம.